இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது வண்டல் மண் மற்றும் களிமண் எடுக்க ஆன்லைன் மூலமாக எப்படி அப்ளை பண்றதா இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, தமிழக அரசு சார்பில் ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. எந்த மாதிரி அறிவிப்புனா, அதாவது விவசாயிகள், பொதுமக்கள், மண்பாண்ட தோழர்கள் பயன்பெறும் வகையில உங்க கிராமத்துல உள்ள ஏரிகள், குளங்கள் மற்றும் கண்மாய்கள்ல உள்ள களிமண் மற்றும் வண்டல் மண் ஆகியவற்றை கட்டணமின்றி இலவசமாக ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்றத தெளிவா வந்து பார்த்தா கொடுத்திருந்தாங்க. இப்போ அதுக்கு ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்துட்டாங்க. எங்க போயிட்டு அப்ளை பண்ணலாம்னா இ சேவை மையம் இருக்கு பாருங்க, அதுல உங்களுக்கான வசதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்களே ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களால முடியாத பட்சத்துல நியரஸ்டா இருக்க இ சேவை மையத்துல போயிட்டு வந்து அப்ளை பண்ண பாருங்க. அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. சோ டாக்குமெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான போட்டோ, யார் மண் எடுக்க போறாங்க அவங்களுக்கான போட்டோ, அதே மாதிரி அவங்க ஆதார் கார்டு, இந்த ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் இந்த போதுமானது. நீங்களே ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. சோ மூணு வகையா உங்களுக்கான இந்த மண் வசதி நீங்க எடுத்துக்கலாம். ஒன்னு வந்து அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்காக எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து டொமஸ்டிக் பர்பஸ், பொதுமக்கள் உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்படுனா அதுக்காக நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பற்றி பர்பஸ் இருக்கு பாருங்க, மண்பாண்டம் செய்றாங்க பாருங்க, அவங்களுக்கு தேவைப்படுதுனா இந்த மூணு வகையான பர்பஸ் மூலமாக நீங்க ஆன்லைன் மூலமாக தாராளமா அப்ளை பண்ணலாம். இலவசமா வந்து பார்த்தா மண் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்க ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்றதுக்கு அறுபது ரூபாய் நீங்க பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அறுபது ரூபாய் நீங்க பேமெண்ட் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் சம்பந்தப்பட்ட விஏஓ, ஆர்ஐ மற்றும் தாசார் வந்து போகும். அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பர்மிஷன் லெட்டரை வச்சுட்டு நீங்க எங்க எந்த உங்க ஊர்ல எந்த ஏரிகளை குளங்களை எடுக்க போறோம் அந்த பர்மிஷன் லெட்டர் வந்ததுக்கு அப்புறம் நீங்களே ஓனா வெஹிக்கல் வச்சுட்டு போயிட்டு அதை நோண்டி நீங்க எடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். முதலாமே வந்து பார்த்தா உங்க செலவு தான். மண் வந்து தமிழக அரசு இலவசமா வந்து வழங்குறாங்க. பட் அதுக்கு நீங்க ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்றது, வெஹிக்கல் வந்து அரேஞ்ச் பண்றது, அதை நீங்க எடுத்துட்டு போறது எல்லாமே உங்க ஓன் பர்பஸா இருக்க போது. ஜஸ்ட் நீங்க ஆன்லைன் அப்ளை பண்ணி அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் எங்க உங்களுக்கு எந்த அலோகேட் பண்ணிருக்காங்களோ அங்க போயிட்டு உங்களுக்கான மண்ணை நீங்க தாராளமா வந்து பார்த்தா எடுத்துட்டு போகலாம். அதுக்கு உங்களுக்கு எவ்வளவு வந்து தேவைப்படுது எல்லாமே நீங்க ஆன்லைன் மூலமா ஃபில் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கான மண்ணை நீங்க எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். இப்போதைக்கு ஆன்லைன் மூலமாக வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்களே ஆன்லைன் மூலமாக எப்படி இந்த மண் எடுப்பதற்கு ஆன்லைன்ல அப்ளை பண்ணதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன். T N esevai dot government dot in இதான் வந்து பார்த்தா அஃபிஷியல் வெப்சைட். ஓகே, இதில் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் துறை உள்நுழைவு, அஃபிஷியல் இ சேவைக்கான ஐடி வச்சிருக்காங்க பாருங்க, அவங்க அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்களால முடியாத பட்சத்தில் நியரஸ்டா இருக்க இ சேவை மையத்தில் போயிட்டு பதிவு பண்ணுங்க. செகண்டா இருக்கு பாருங்க பயனாளர் உள்நுழைவு, இது பொதுமக்களாகிய நீங்களே பண்றதுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம செகண்டா இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷன் பத்தி தான் பார்க்க போறோம். பயனாளர் உள்நுழைவு அந்த ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகே, இதுக்கு முன்னாடி நீங்க சிட்டிசனுக்கான ஐடி பாஸ்வேர்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இல்ல இது வரைக்கும் அக்கௌண்டே கிரியேட் பண்ணல அப்படின்றவங்க கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, new user sign up here அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணி புதுசா நீங்க அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும். அக்கௌண்ட் கிரியேட் பண்றது ரொம்ப ஈஸியான ப்ராசஸா இருக்க போது. ஜஸ்ட் உங்க நேம் என்ன, லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். எப்படி அக்கௌண்ட் கிரியேட் பண்றதுக்கான வீடியோ நம்ம சேனல் போட்டிருக்கோம், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன். அந்த வீடியோ பார்த்து அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல போயிட்டு யூசர் நேம், லாகின் ஐடி மற்றும் பாஸ்வேர்ட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ண சொல்லி ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்துருப்பீங்க, என்டர் பண்ணிட்டு கேப்சா கொடுத்துருக்காங்க, அதை என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்ட் ஓப்பன் ஆகும். இதுல எக்கச்சக்கமான சர்வீசஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாமே நம்ம சேனல் வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது அப்படியே கடைசியா வந்து புதுசா கொடுத்துருக்காங்க பாருங்க, கமிஷன் ஆஃப் ஜியாலஜி மற்றும் மைனிங் இதுல ஒரு புதிய சர்வீஸ் ஆட் பண்ணிருக்காங்க. இதை போய் நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அந்த ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க, C G M one nought one permission for the removal of clay silt from the tank. So இதான் வந்து வண்டல் மண் மற்றும் களிமண் எடுப்பதற்கான ஒரு ஆப்ஷன்ஸா கொடுத்துருக்காங்க.
அந்த ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணினா போதும். இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகே, இ சேவையில எந்த ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணாலும் சரி கண்டிப்பா குடிமக்கள் கணக்கு இருக்கு பாருங்க, can number அவசியமானது. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிருக்கீங்கன்னா கண்டிப்பா can number இருக்கும். உங்களுக்கு can number இருக்கா இல்லையான்னு எப்படி நீங்க செக் பண்ணலாம் அப்படின்னா எதுவுமே இல்ல, சிம்பிளா உங்க ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க பாருங்க, எதுவுமே ஃபில் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் உங்க ஆதார் கார்டு நம்பர் மட்டும் டுவெல் ஆதார் நம்பர் கொடுத்துட்டு சர்ச் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணினா உங்களுக்கு can number இருந்தா இதுல can number வந்து ஷோ ஆயிடுச்சு, டேரக்டா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்க ஆதார் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணி எதுவுமே காமிக்கல, நோ டீடைல்ஸ் வந்துச்சுன்னா உங்க ஆதார் நம்பருக்கு can number இல்லைன்னு அர்த்தம். நீங்க புதுசா ரெஜிஸ்டர் can அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணி can number புதுசா கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும். எப்படி can number create பண்ண நம்ம சேனல் வீடியோ போட்டிருக்கோம், அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன். Can number இல்லாதவங்க so first can number create பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அப்ளை பண்ணுங்க. ஓகே, சோ can number இருக்கவங்க இந்த மாதிரி ஆதார் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணதுக்கு அப்புறம் கீழே ஷோ ஆயிடுச்சு. இது ஒரு ஐகான் கொடுத்துருக்காங்க, அந்த செக் பாக்ஸ் டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க, இதுல போயிட்டு உங்க twelve digit Aadhaar card number நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் பொறுத்த வரைக்கும் உங்க கேன் நம்பர்ல உங்க டேட் ஆஃப் பர்த் எப்படி இருக்கோ எக்ஸாக்ட்டா அதே மாதிரி நீங்க கொடுக்கணும். வேற டேட் ஆஃப் பர்த் மாத்தி கொடுத்தா மிஸ் மேட்ச் ஆகும். கேன் நம்பர்ல கொடுத்துருக்க டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. கேன் நம்பர்ல எந்த மொபைல் நம்பர் லிங்க் ஆயிருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு தான் ஓடிபி சென்ட் ஆகும். நம்பர் மாத்திருக்கோங்க, ஈஸியில போய் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க மொபைல் நம்பர் இல்லாதவங்க. இப்போ நீங்க ஜென்ரேட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணீங்கன்னா அதுல கொடுத்திருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். வந்திருக்க ஓடிபி என்டர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஓடிபி வந்து பார்த்தா வெரிஃபை ஆயிடுச்சு. ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணா போதும். டேரக்டா உங்க எல்லா இன்ஃபர்மேஷனுமே ஆட்டோமேட்டிக்கா கேன் நம்பர்ல எடுத்துக்கும். நீங்க எதுவுமே வந்து ஃபில் பண்ண வேண்டியதில்லை. அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இதுல கொடுத்திருக்காங்க பாருங்க, details to be filled by the அப்ளிகன்ட்னு. First Aadhaar number கேட்டிருக்காங்க. யார் மண் எடுக்க போறீங்களோ உங்க ஆதார் நம்பர் அப்படியே பார்த்து நீங்க டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து காரணங்கள், பர்பஸ், எதுக்காக மண் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல மொத்தமா மூணு காரணங்கள். ஃபர்ஸ்ட் அக்ரிகல்ச்சரல் பர்பஸ் கொடுத்திருக்காங்க, அதுக்கடுத்து டொமஸ்டிக் நீட் கொடுத்திருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா போற்றி அந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க, மூணு ஆப்ஷன். சோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா அக்ரிகல்ச்சர் பர்பஸ். சோ நீங்க வந்து பார்த்தா ஒரு லேண்ட் வச்சிருக்கீங்க, அதுக்கு வந்து மண் தேவைப்படுது அப்படின்றவங்க அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து டொமஸ்டிக் நீட், நீங்க ஒரு வீடு கட்ட போறீங்க இல்ல சொந்தமா உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது மண் தேவைப்படுதுன்னா டொமஸ்டிக் கொடுத்து அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் மண்பாண்டம் செய்றாங்க பாருங்க, அந்த போற்றி அவங்க அந்த இது ஆப்ஷன் கிளிக் பண்ணி நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. சோ மொத்தமா மூணு காரணம் கொடுத்திருக்காங்க, உங்களுக்கு என்ன காரணத்துக்காக வேணுமோ அதை நீங்க அப்ளை பண்ணுங்க. இப்போ நம்ம ஒரு பர்பஸ் பத்தி பார்க்கலாம். Okay, so first agriculture purpose apply பண்றாங்க. ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்காங்க பாருங்க, ஃபார் அக்ரிகல்ச்சரல் பர்பஸ்னு அந்த ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணி அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். சோ நீங்க லேண்ட் வச்சிருந்தா மட்டும் தான் அக்ரிகல்ச்சர் பர்பஸ்ல உங்களால அப்ளை வந்து பண்ண முடியும். ஓகே, சோ நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் என்ன கேட்டிருக்காங்கன்னா மேல போனீங்கன்னா உங்களுக்கான டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. நீங்க அக்ரிகல்ச்சர் கொடுத்ததால உங்க லேண்ட் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்க. உங்க இடம் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னு கேட்டிருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் சைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்க இடம் எந்த தாலுக்குல இருக்கோ அந்த தாலுக்கு வந்து சைட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்க லேண்ட் எந்த கிராமத்துல இருக்கோ அந்த கிராமத்தை சைட் பண்ற மாதிரி இருக்கும். லேண்டை பொறுத்த வரைக்கும் அக்ரிகல்ச்சர் லேண்ட் தான் இருக்கணும். ஓகே, அதுக்கு கீழே வந்து பார்த்தா சர்வே நம்பர் கேட்டிருக்காங்க. சர்வே நம்பர் மட்டும் கொடுத்துக்கோங்க, சிட்டால இருக்கும். அந்த சர்வே நம்பர் என்டர் பண்ணிட்டு நில வகைப்பாடு வந்து கேட்டிருக்காங்க. உங்க லேண்ட் வந்து பார்த்தா ட்ரை லேண்டா வெட் லேண்டான்னு கேட்டிருக்காங்க. நஞ்சியா புஞ்சியா அப்படின்றத நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த சர்வே நம்பர் நஞ்சை லேண்டா புஞ்சை லேண்டா அப்படின்றத கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் ஹெக்டர்ல கேட்டிருக்காங்க. அந்த சர்வே நம்பருக்கு உங்க சிட்டால எவ்வளவு ஹெக்டர் இருக்கு அப்படின்றத நீங்க வந்து பார்த்தா கொடுக்காம இருக்கும். முக்கியமான இன்ஃபர்மேஷன், லேண்டுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து இருநூத்தி இருபத்தி ரெண்டு கியூபிக் மீட்டர் அளவுக்கு நீங்க ஒரு ஹெக்டருக்கு வந்து எடுத்துக்கலாம். இதுவே வெட் லேண்டா இருக்கு அப்படின்னா ஒரு ஹெக்டருக்கு நூத்தி எண்பத்தஞ்சு கியூபிக் மீட்டர் அளவுக்கு உங்களுக்கான மண்ணை நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச அளவு கொடுத்திருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி எடுக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் உங்களுக்கான இடம் கேட்டிருக்காங்க. ஹெக்டர்ல கொடுக்குற மாதிரி இருக்கும். சாம்பிள் ஃபார்மேட் கீழே கொடுத்திருக்காங்க பாருங்க. அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கான ஹெக்டர் உங்களுக்கு எவ்வளவு ஹெக்டர் இருக்கோ அதை நீங்க சிட்டால உள்ளபடி எவ்வளவு ஹெக்டர் அப்படின்றத நீங்க வந்து கொடுத்துக்கோங்க. சோ கீழே வந்து பார்த்தா ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. நீங்க ஆட் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஆட் ஆயிடும். சோ ஃபார்மேட் சாம்பிள் ஃபார்மேட் கரெக்டா கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்க ஆட் கொடுத்துட்டு இன்னொரு சர்வே நம்பர் இருக்கு, சேம் சிட்டால இன்னொரு சர்வே நம்பர் இருக்குன்னா அந்த சர்வே நம்பர் கொடுத்து அது என்ன லேண்ட் அப்படின்னு நீங்க டைப் பண்ணிக்கோங்க. சோ கீழே சாம்பிள் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல இருக்க மாதிரி அந்த டிஜிட்ஸ் எல்லாமே கண்டிப்பா நாலு ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ அதுக்கேற்ற மாதிரி அந்த எல்லா ஜீரோமே கம்பல்சரி இருக்கும். அதுக்கான ஹெக்டர் மட்டும் கரெக்டா கொடுத்துக்கோங்க. இந்த சாம்பிள் டிஜிட் அளவுக்கு நீங்க கரெக்டா கொடுக்குற மாதிரி இருக்கும். சோ கொடுத்துட்டு ஆட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் ஆட் ஆயிட்டு கீழே உங்களுக்கான டோட்டல் ஹெக்டர் கேட்டிருக்காங்க பாருங்க. டோட்டலா எவ்வளவு ஹெக்டர் இருக்குன்றத கீழே மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதான் உங்களுக்கு இடத்தோட ஹெக்டர். சோ சிட்டா இருக்க மாதிரி இடத்தோட ஹெக்டர் டோட்டலா கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மிஸ்டேக்கா இருக்குன்னா நீங்க திரும்ப எடிட் பண்ணி தான் அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தா கிளே அந்த சில்ட் மற்றும் கிளே வண்டல் மண் மற்றும் களிமண் டோட்டலா தான் கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் ஒன்று நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா எவ்வளவு தேவைப்படுது. இதுல வந்து பார்த்தா ஹெக்டருக்கு வந்து இருநூத்தி இருபத்தி ரெண்டு கியூபிக் மீட்டர் அளவுக்கு நீங்க எடுத்தா ஒரு ஹெக்டருக்கு நீங்க உங்களுக்கு எவ்வளவு இடம் இருக்கு, எவ்வளவு ஹெக்டர் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எவ்வளவு தேவைப்படுது. ஏன்னா ஹெக்டருக்கு வந்து இருநூத்தி இருபத்தி ரெண்டு கியூபிக் மீட்டர் அளவுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது நீங்க மூணு கியூபிக் மீட்டர் சேர்ந்தது ஒரு டன் அர்த்தம். மூணு வெறும் மூணு கியூபிக் மீட்டர்னா ஒரு டன் வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம். சோ எத்தனை அளவுக்கு டன் அப்படின்றத நீங்க பாத்துக்கோங்க. பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. சோ சரியா தெரியல அப்படின்றவங்க நீங்க கூகுள் சர்ச் ஓபன் பண்ணீங்க அப்படின்னாவே கியூபிக் மீட்டர் டு டன் அப்படின்றத நீங்க கன்வெர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓபன் ஆயிடும் கூகுள் சர்ச்ல. சோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கூகுள் சர்ச் பண்ணீங்க. சோ கியூபிக் மீட்டர் எவ்வளவு கியூபிக் மீட்டர் நீங்க டைப் பண்ணீங்க. இப்போ இருநூத்தி இருபது கியூபிக் மீட்டர் கொடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா அது மொத்தமா வந்து எழுபத்தி ஏழு டன்னுக்கு சமம். ஒரு கியூபிக் மீட்டர் வந்து சாரி மூணு கியூபிக் மீட்டர் வந்து ஒரு டன்னுக்கு சமம். சோ அந்த மாதிரி கஸ்டமர் என்ன கேட்கறாங்க, பொதுமக்கள் உங்களுக்கு எத்தனை டன் தேவைப்படுது. ஏன்னா அதிகபட்சமா வந்து பார்த்தா டன் கணக்கில் தான் ஏத்துவாங்க. சோ எத்தனை டன் அப்படின்றத நீங்க போட்டு அது எவ்வளவு கியூபிக் மீட்டர் வருதுன்ற மாதிரி நீங்க அந்த கியூபிக் மீட்டர் வந்து கொடுத்துக்கோங்க. சோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். சோ கன்வெர்ட் பண்ணி கரெக்டா கொடுத்துக்கோங்க எவ்வளவு தேவைப்படுதுன்னு. ஓகே, அதுக்கப்புறம் டேங்க் டீடைல்ஸ், அதாவது நீங்க எந்த ஏரி எந்த ஏரியில எடுக்க போறீங்க அப்படின்றத சைட் பண்ற மாதிரி இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் கிராமம், எந்த கிராமத்துல உள்ள ஏரியில எடுக்க போறேன்னு கேட்டிருப்பாங்க. கிராமத்தை சைட் பண்ணிக்கோங்க. உங்க கிராமம் அப்படின்னு பார்த்தா அதில் ஆப்ஷன்ஸ் கீழே கொடுத்துட்டாங்க. சோ பெரிய ஏரியா, சித்த ஏரியா, ஏரி குளமானத்தை மென்ஷன் பண்ணுவாங்க. அதுல எந்த இடத்துல போயிட்டு மண் எடுக்க போறீங்க அப்படின்றத சைட் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு ஊர்னா நிறைய இடம் இருக்கும், நிறைய ஏரி இருக்கும், அது என்ன ஏரின்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஏரியால எவ்வளவு இருப்பளவு இருக்கு, மண் வந்து எவ்வளவு இருக்குன்றத ஆன்லைன்ல மென்ஷன் பண்ணிட்டாங்க. சோ கொடுத்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கிளிக் பண்ணிட்டு சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த கட்டமாக டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண போறீங்க. சோ உங்களுக்கான ஆதார் கார்டு மற்றும் போட்டோ அப்லோட் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் கிளிக் பண்ணி நீங்க பேமெண்ட் வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிடும். இது வந்து அக்ரிகல்ச்சர் பர்பஸ், கண்டிப்பா உங்களுக்கான லேண்டோட இன்ஃபர்மேஷன் நீங்க வந்து ஃபில் பண்ணி தான் வந்து ஆகணும். ஓகே, அடுத்த கட்டமாக செகண்ட் பர்பஸ் என்ன, டொமஸ்டிக் நீட். ஒருவேளை வீடு கட்ட போறீங்க, வேற ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எதுவுமே நீங்க ஃபில் பண்ண தேவையில்ல. மேக்ஸிமம் எவ்வளவு கியூபிக் மீட்டர் கொடுக்குறாங்கன்னா முன்னூறு கியூபிக் மீட்டர் அளவுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எந்த கிராமம், எந்த ஏரி நிலைகள் இருக்கு, எந்த ஏரி குளம் இருக்குன்றத ஃபில் பண்ணிட்டு அப்படியே நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. டொமஸ்டிக் நீட் தான் கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக முன்னூறு கியூபிக் மீட்டர் அளவுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, சோ எவ்வளவு இருக்கிறத அப்ளை பண்ணிட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. போட்டோ ஆதார் கொடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒருவேளை நீங்க வந்து பார்த்தா மண் பண்ண சரினா தேர்ட் இருக்கு பாருங்க, ஃபார் த்ரீ அந்த ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணிட்டு அதுல மொத்தமா சோ அறுபது கியூபிக் மீட்டர் அளவுக்கு வந்து பார்த்தா நீங்க மண்பாண்டம் செய்றாங்க. அதிகபட்சமாக அறுபது கியூபிக் மீட்டர் அளவுக்கு நீங்க எடுத்துக்கலாம். எவ்வளவு தேவைப்படுது அப்படின்றத நீங்க கொடுத்துக்கோங்க. ஐம்பது கியூபிக் மீட்டர் பத்து வேணுமான்னு கொடுத்துட்டு சோ எந்த ஏரியா, எந்த கிராமம், எந்த ஏரியான்றதை செட் பண்ணிட்டு டேரக்டா வந்து அந்த மாதிரி தான் பேஜ் வரும். சோ அப்ளிகேண்ட் போட்டோ எல்லாமே ஐம்பது கேபி, போட்டோ பொறுத்த வரைக்கும் ஐம்பது கேபி, டாக்குமெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இருநூறு கேபி. சோ போட்டோ யார் எடுக்கிறீங்க, மண் எடுக்க போறாங்க, போட்டோ மற்றும் ஆதார் கார்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் இருக்கு பாருங்க. இந்த ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அறுபது ரூபாய் நீங்க ஆன்லைன் மூலமாக பேமெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். I agree கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணா போதும். இந்த மாதிரி ஒரு பேமெண்ட் பேஜ் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதுல வந்து பார்த்தா கிரெடிட் கார்டு கொடுத்துருக்காங்க, டெபிட் கார்டு கொடுத்துருக்காங்க, கியூஆர் கோட் கொடுத்துருக்காங்க.
ஏதாச்சும் ஒரு பேமெண்ட் மெத்தட் யூஸ் பண்ணி நீங்க பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளை பண்ணதுக்கான ரிசிப்ட் வந்து அதை நீங்க வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கான அப்ளிகேஷன் சம்பந்தப்பட்ட பிஓ ஆர்ஐ தாசட்ட போகும். அவங்க வந்து செக் பண்ணி அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் நீங்க டேரக்டா போயிட்டு உங்க வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரை பார்த்து ஸோ உங்களுக்கான மண் எடுக்கிறது இந்த அளவு வந்து எடுத்துலாம். ஒன்ஸ் அவங்க அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் நீங்க எந்த ஏரியால அப்ரூவல் வாங்கிருக்கீங்களோ அங்கே போயிட்டு நீங்க எத்தனை டன்னுக்கு அப்ரூவல் வாங்கிங்களோ அதோட டன் ஏற்ற மாதிரி நீங்களே வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி ஆட்கள் அரேஞ்ச் பண்ணி போயிட்டு நீங்க எடுத்துட்டு போயிட்டு உங்க வீட்டுக்கு எடுத்து போயிடலாம். ஓகே, ஸோ இதான் இதுக்கான மொத்த ப்ராசஸ். சிம்பிளான ப்ராசஸ் இருக்க போது அப்ளை பண்றதுலாம். அக்ரிகல்ச்சர் மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும். ஏன்னா நீங்க ஹெக்டர் கொடுக்க போறீங்க, ஹெக்டர் மட்டும் கரெக்டாக பார்த்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த கியூபிக் மீட்டர் அதுவும் ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னா கியூபிக் நீங்க ஆன்லைன் மூலமாக நான் அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன். ஒன்னு உங்களுக்கு எத்தனை டன் வேணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க கேட்டுக்கோங்க. அஞ்சு டன் வேணும் அப்படின்னா five ton to convert cubic meter போட்டவே எத்தனை கியூபிக் மீட்டர் தேவைப்படுன்றத நீங்க அதில் கொடுத்து கரெக்டாக நீங்க பண்ணிக்கலாம். டன் கணக்கிலே முடிஞ்ச அளவுக்கு நீங்க எடுக்க பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியா வந்து கிளியர் ஆகும். ஓகே, ஆல் ஃப்ரெண்ட்ஸ், இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். இப்போதைக்கு ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்துட்டாங்க. நிறைய பேருக்கு வந்து தெரியாம இருக்கு. மறக்காம இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களும் வந்து யூஸ் ஆகும். நீங்களே வந்து பார்த்தா ஆன்லைன் மூலமாக தாராளமாக மண் எடுப்பதற்கு அப்ளை பண்ணலாம். ஆல் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த லைக் பண்ணுங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.